இந்திய தேசிய சின்னங்கள்.
இந்திய தேசிய சின்னங்கள்.
ஹாய் செல்லக்குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்திய நாட்டின் சின்னங்களை பற்றி தான் கற்றுக்கொள்ள போகிறோம். ஒவ்வொரு நாட்டிற்கும் அந்த நாட்டினுடைய பாரம்பரியத்தையும் அடையாளத்தையும் எடுத்துக்காட்டும் விதமாக சின்னங்கள் இருக்கும். அதே மாதிரி நம்ம இந்திய நாட்டின் பெருமையையும் கௌரவத்தையும் உணர்த்தும் சின்னங்கள் என்னென்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, தெரிஞ்சுக்கலாமே.
சரி வாங்க, என்னென்ன சின்னங்கள் நம்ம நாட்டில் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். நம் இந்திய நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடி.
மூவர்ண கொடி.
காவி, வெள்ளை, பச்சை. அதன் நடுவில் நீல நிறத்தில் இருபத்தி நாலு அரும்பு கால்களை உடைய அசோக சக்கரம் ஒன்று இருக்கும். காவி நிறம் எதை குறிக்குது? தைரியம் மற்றும் தியாகத்தை குறிக்குது. வெள்ளை நிறம் எதை குறிக்குது? உண்மை மற்றும் அமைதியை குறிக்குது. பச்சை நிறம் எதை குறிக்குது? நம்பிக்கை மற்றும் வீரத்தை குறிக்குது. நம் இந்திய நாட்டின் தேசிய கீதம் எது? ஜனகண மன.
ஜனகணமன.
ஜனகண மன.
ஜனகணமன.
நம் இந்திய நாட்டின் தேசிய பாடல் எது? வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
நம் இந்திய நாட்டின் தேசிய பாடல் எது? வந்தே மாதரம் என தொடங்கும் பாடல் என்னது?
வந்தே மாதரம்.
நம் இந்திய நாட்டின் தேசிய பொன்மொழி எது? சத்தியமேவ ஜெயதே.
சத்தியமேவ ஜெயதே.
நம் இந்திய நாட்டின் தேசிய சின்னம் எது? அசோக சின்னம்.
அசோக சின்னம்.
நம் இந்திய நாட்டின் தேசிய விலங்கு எது? புலி.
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 நம் இந்திய நாட்டின் தேசிய பறவை எது? மயில்.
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 நம் இந்திய நாட்டின் தேசிய மரம் எது? ஆலமரம்.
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 நம் இந்திய நாட்டின் தேசிய மலர் எது? தாமரை.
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 நம் இந்திய நாட்டின் தேசிய கனி எது? மாம்பழம்.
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 நம் இந்திய நாட்டின் தேசிய காய்கறி எது? பூசணிக்காய்.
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 நம் இந்திய நாட்டின் தேசிய நடனம் எது? பரதநாட்டியம்.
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 நம் இந்திய நாட்டின் தேசிய பாரம்பரிய விலங்கு எது? யானை.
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 நம் இந்திய நாட்டின் தேசிய நாணயம் எது? ரூபாய்.
ரூபாய்,
ரூபாய்.
ரூபாய்.
நம் இந்திய நாட்டின் தேசிய ஊர்வன எது? ராஜநாகம்.
ராஜநாகம்,
ராஜநாகம்.
ராஜநாகம்.
நம் இந்திய நாட்டின் தேசிய நதி எது? கங்கை நதி.
கங்கை நதி,
கங்கை நதி.
கங்கை நதி.
நம் இந்திய நாட்டின் தேசிய நீர்வாழ் உயிரினம் எது? கங்கை நதி ஓங்கில்.
கங்கை நதி ஓங்கில்,
கங்கை நதி ஓங்கில்.
கங்கை நதி ஓங்கில்.
நம் இந்திய நாட்டின் தேசிய இசைக்கருவி எது? வீணை.
வீணை,
வீணை.
வீணை.
நம் இந்திய நாட்டின் தேசிய மொழி எது? நம் இந்திய நாட்டிற்கு தேசிய மொழியே கிடையாது. அலுவல் மொழி மட்டுமே உள்ளது. அது இந்தி மற்றும் கூடுதல் அலுவல் மொழி ஆங்கிலம். நம் இந்திய நாட்டின் தேசிய விளையாட்டு எது? நம் இந்திய நாட்டிற்கு தேசிய விளையாட்டு கிடையாது. இந்தியா எந்த விளையாட்டையும் அதன் தேசிய விளையாட்டாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. நம் இந்திய நாட்டின் தேசிய சின்னங்கள் என்னென்னன்னு கற்றுக்கிட்டீங்களா?
கற்றுக்கிட்டோம். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க குட்டி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.